ஒரு சமயம் ராத்திரி 9 மணிக்கு ஆல் இண்டியா radio வுக்கு பிரபல சினிமா டைரக்டர் வீணை வித்வான் எஸ் பாலச்சந்தர் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். அப்போல்லாம் ராத்திரியில் இரவு வந்து கச்சேரி ஒன்று போகும், வீணை கச்சேரி. அந்த வீணை கச்சேரி நிகழ்ச்சிக்கு வந்தவர் என்ன பண்ணார்னா, நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி டியூட்டி ரூமுக்கு வந்தார். டியூட்டி ஆஃபீஸர் அன்றைக்கி நான் இருந்தவன் நான் தான். அவரை பார்த்தது நான் என்ன பண்ணேன் தெரியுமா? எழுந்து நின்னேன். எழுந்து நின்னதை பார்த்தது அவர், no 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 no, நீங்கள் எல்லாம் அரசாங்க அதிகாரி, உட்காருங்கோ, முதல்ல உட்காருங்கோ அப்படின்னு என்ன பார்த்து சொன்னார். அப்புறம் நான் உட்காந்துக்கிட்டு அவருக்கு காசோலை கொடுக்கணும் இல்லையா, காசோலையினுடைய படிவத்தை எடுத்து அவர்கிட்ட கையெழுத்து போடுங்க சார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? ஒரு வீணையினுடைய வடிவத்தோடையே கையெழுத்து போட்டார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்போ தான் நான் எழுந்துன்னு கை தட்டினேன். இப்போ எதுக்காக கை தட்டுனீங்க அப்படின்னாரு. சார், ஒரு வீணையை எந்த அளவுக்கு நீ நேசிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கையெழுத்து போடுவீங்க, வீணையினுடைய வடிவம் அப்படியே இருக்கே சார். கலைஞனுக்கு எப்போவுமே காசோலை முக்கியமே கிடையாது. முதல்ல காசோலை முக்கியம் கிடையாது, கைத்தட்டல் தான் முக்கியம். கைத்தட்டிருக்கிறீங்களே அதுக்காக ரொம்ப நன்றி அப்படின்னாரு. சார், உங்கள் படம்லாம் நான் எல்லா படமும் பார்ப்பேன் சார் அப்படின்னேன். அப்படியா அப்படின்னாரு. நான் ஒரு சினிமா பைத்தியம் சார்ண்ணே. சினிமா பைத்தியமா? சினிமா பைத்தியத்துக்கெல்லாம் ஆல் இண்டியா radio வேலை கொடுக்குறாங்களா அப்படின்னாரு. <laughs> நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை சார். உங்களுடைய படம் 1962 அவனா இவன் படம் பார்த்தேன், 1964 பொம்மை படம் பார்த்தேன், 1970 நடு இரவில் படம் பார்த்தேன். அதற்கு பின்னாடி உங்கள் படம்லாம் ஏன் சார் வரல அப்படின்னு கேட்டேன். அதற்கு பின்னாடி இப்போ நான் வந்து வீணையே என்னுடைய உயிர் அப்படின்னு எடுத்துகிட்டு வீணை கச்சேரி தான்ப்பா பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாரு. உனக்கு யாரெல்லாம் சினிமாவில் பிடிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். சார், எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும் சார். அப்படி இல்லை, சினிமா நடிகர் நடிகை டைரக்டர் இதை மட்டும் தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி இல்லை, ஒரு 24 கலைஞர்கள் அங்கே பின்னாடி இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து படம் எடுத்தால் தான் ஒரு சினிமா படம் வெளியே வருது. அந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் நடிகர் தான் முக்கியம், நடிகை தான் முக்கியம், டைரக்டர் தான் முக்கியம் நினைக்கக்கூடாது. அவர் அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறீங்க, அந்த நடிகருக்கு மட்டும் கட் அவுட் வைக்கிறீங்க, அந்த நடிகருக்கு மட்டும் கட் அவுட்டில் பால் ஊற்றுறீங்க. <laughs> இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. 24 பிரிவுகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, 24 கலைஞர்களுக்கு ஆல் இண்டியா radio வுக்கு கூட்டிகிட்டு வரணும். அப்போ தான் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குன்னார். அவர் சொன்னதை நான் அன்றைக்கி தாங்க நான் கேட்டுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பின்னாடி சினிமா நேரம்னு ஒரு நிகழ்ச்சி நான் பண்ணினேன். அப்போ ரொம்ப உதவிகரமாக இருந்தது அந்த அவர் சொன்ன வார்த்தை.